எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பொங்கல் vlog. Pongal அன்னைக்கு தானே எல்லாரும் பொங்கல் vlog போட்டாங்க. ஆனால் நான் போடவே இல்லை, கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம ஸ்ட்ரீட்டில் பொங்கல் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணோம். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா மேலே டெர்ரஸ்லேயே செலிப்ரேட் பண்ணியாச்சு. இந்த வருஷம் எல்லாருமே கீழே போயிட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணலாம் பொங்கல் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து பிளான் பண்ணாங்க. ஸோ அதனால் நாங்களும் எல்லாருமே கீழே வந்துட்டோம். இது எல்லா வீட்லேயும் ஒரு ஒரு பொங்கல்லாம் கிடையாது, எல்லாரும் சேர்ந்து ஒரே பானை தான். எல்லாருமே கீழே வந்து நின்று ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ரியாலிட்டி பொங்கல்னால் இப்படி தாங்க இருக்கும். இப்படி கண் எரியும், கண்ணை கசக்கிட்டு இருப்போம், எல்லாமே நடக்கும். பட் வந்து நம்ம யூடியூப்பில் இன்ஸ்டாகிராம்லலாம் பார்க்குறோம் இல்லையா, அப்படியே ஜாலியாக சிரித்த முகத்தோடு அப்படியே பொங்க பானையில் பொங்கல் வரும், கலரி விடுறது, அதெல்லாம் நடக்காது ரியாலிட்டியில். ரியாலிட்டியில் இப்படி தான் நடக்கும். இந்த பொங்கல் பொங்குறதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு இருக்கே, சூடு ஏறுறதுக்குள்ளே. அதே போல் பொங்கல் வந்து நீ கிறிஸ்டியன் தானே, நீ ஏன் பொங்கல் கொண்டாடுற அப்படிலாம் கேட்காதீங்க. இதை வந்து நாங்கள் சாமிக்காக கொடல கொண்டாடலை. நாங்கள் குட்டீஸ், வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஸ்ட்ரீட்டில் இது போல் ஒரு பொங்கல் செ செய்து செலிப்ரேட் பண்ணோம். இது வந்து முஸ்லீம் பண்டிகை, ஹிந்து பண்டிகை, கிறிஸ்டியன் பண்டிகை அப்படிலாம் இல்லைங்க, எல்லாமே நார்மல் தான். ஆஃபீஸ், காலேஜில் எல்லாமே சின்னதுலேருந்தே இதெல்லாம் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க.